10 நாட்களில் முடிந்த படப்பிடிப்பு, இயக்குனராக மாறிய எம்ஜிஆர். இந்த ஹிட் படத்தின் வரலாறு என்ன என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். எம்ஜிஆர் ஒரு நடிகராக இருந்தாலும் படப்பிடிப்பு தளத்தில் இயக்குனராக மாறி 10 நாட்களில் ஒரு படத்தின் படப்பிடிப்பை முடித்துள்ளார். அதாவது நாடக நடிகர், சினிமாவில் துணை நடிகர் என இருந்து பின்னாளில் கதாநாயகனாக உயர்ந்து தமிழ் சினிமாவில் தான் நினைத்ததை செய்யக்கூடிய ஒரு இடத்தில் இருந்த எம்ஜிஆர் தான் இயக்குனராக பணியாற்றி முழு படத்தையும் 10 நாட்களில் முடித்துள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். அது என்னன்னா, தமிழ் சினிமாவில் துணை நடிகராக அறிமுகமாகி அதன் பிறகு 10 வருடங்களுக்கு மேலாக பல கட்ட முயற்சிக்கு பிறகு கதாநாயகனாக மாறிய எம்ஜிஆர் ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவில் எதையும் செய்யக்கூடிய ஒரு இடத்தில் இருந்தார். எம்ஜிஆர் சொன்னால் அதற்கு மறுபேச்சே இல்லை என்ற நிலை இருந்தது. நடிகராக மட்டுமல்லாமல் இயக்குனர், தயாரிப்பாளர் என்று இருந்த எம்ஜிஆர் ஒரு கட்டத்தில் விஜயாவாகினி தயாரிப்பில் நடிக்க ஆசைப்பட்டார். இது குறித்து விஜயாவாகினி ஸ்டுடியோவின் நிர்வாகியான நாகிரெட்டி அவர்களிடம் எம்ஜிஆர் சொல்ல, உடனடியாக இந்த படத்திற்காக கதையை எழுத ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். அந்த கதாசிரியர் பல கதைகளை கூறிய நிலையில் அதில் ஒன்று கூட நாகிரெட்டிக்கு பிடிக்கவில்லை. அப்போது அவர் அடுத்த தேர்தல் வர இருக்கிறது, இது தொடர்பான ஒரு கதையை தேர்வு செய்யலாம் என்று சொல்ல நல்ல யோசனை என்று அனைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். அப்போது தெலுங்கில் வெளியான கதாநாயகடு என்ற படத்தை பற்றி சொல்ல எம்ஜிஆர், நாகிரெட்டியார் என பலரும் அந்த படத்தை பார்த்துள்ளனர். படம் பிடித்திருந்ததால் மறுநாளிலிருந்து அந்த கதாசிரியர் கதாநாயகடு என்ற அந்த படத்தை தமிழுக்கு ஏற்றபடி திரைக்கதை அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். அதன் பிறகு அந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கியுள்ளது. விஜயாவாகினி ஸ்டுடியோவில் இருந்த 14 படப்பிடிப்பு தளங்களிலும் இந்த படத்தின் படப்பிடிப்பு நடந்துள்ளது. காலை 9 மணிக்கு படப்பிடிப்பு தொடங்கி நள்ளிரவு 2 மணி வரை படப்பிடிப்பு நடந்துள்ளது. அப்போது கதையாசிரியருடனே மேக்கப் அறையில் பல நாட்கள் தங்கியிருந்திருக்கிறார் எம்ஜிஆர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த படத்தின் படப்பிடிப்பு 10 நாட்களில் முடிவடைந்துள்ளது. இதில் எம்ஜிஆரே ஒரு இயக்குனராக மாறி எம்ஜிஆர் தொடர்பான காட்சிகளை எம்ஜிஆரே படமாக்கிய நிலையில் மற்ற காட்சிகளை இயக்குனர் ஜம்பு படமாக்கியுள்ளார்.
10 நாட்களில் படப்பிடிப்பு முடிந்த இந்த திரைப்படம்தான் நம் நாடு என்ற திரைப்படம். இந்த படம் தமிழில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எம்ஜிஆரே இயக்குனராக மாறி 10 நாட்களில் முடிவடைந்த நம் நாடு என்ற திரைப்படத்தின் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.